ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் இருபத்தி நாலு. ஸ்ரீநிதிக்கு திருமணம் என்ற பேச்சு வந்தபோது ஸ்ரீவத்சன் அவளிடம் தன் காதலை சொன்னான். சுயநலமான காதல்தான். அதே எண்ணம்தான் ஸ்ரீநிதிக்கும். அவள் அம்மா அடிக்கடி இன்னொரு வீட்டுக்கு போகிற பொண்ணு கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருந்தா என்ன, இங்கே இருக்கிற மாதிரி புகுந்த வீட்டில் இருக்க முடியுமா என்று சொல்வதை கேட்டவளுக்கு எதற்காக வெளியே வேறொரு வீட்டிற்கு போக வேண்டும், அதுதான் மாமாவே என்னை காதலிக்கிறேன்னு சொல்கிறாரே, அப்புறம் என்ன என்று நினைத்தவள் திருமண பேச்சு வந்ததும் உடனே அப்பாவிடம் நான் ஸ்ரீவத்சன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று தேங்காய் உடைத்த மாதிரி சொல்ல அவள் அப்பா ஸ்ரீமதியை பார்க்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் மிருதுளாவிற்கு இது பிடிக்காது என்றார். கல்யாணம் பண்ணிக்க போகிறது நான், அம்மாவை எதுக்கு சம்மதம் கேட்கணும் என்று ஸ்ரீநிதி சொல்ல வேறு வழியின்றி மிருதுளா வாயை மூடிக்கொண்டார். அவர்கள் திருமணம் நடந்தது. அப்படிப்பட்ட ஸ்ரீநிதியை வந்த மறுநாளே விரோதியாக்கி கொண்டாள் நைதிகை. பாவம், அவள் எங்கே விரோதியானாள்? இவர்கள் அவளை விரோதியாக நினைத்தார்கள். இனி என்ன செய்வது என்று சுதன் கேட்க, ஒன்றுமே புரியலடா, ஆனால் இதற்கு மேல் நித்தியனிடம் வம்பு வளர்க்காதே, அவன் அவன் பாட்டுக்கு நம்ம மேலே கேஸ் போட்டுவிட்டால் அவ்வளவுதான், அப்புறம் வெளியே தலை காட்டவே முடியாது, அவனிடம் இப்போ அடங்கித்தான் போகணும் என்றான் ஸ்ரீவத்சன். ச்சே, இப்படி ஒரு நிலை நமக்கு வரக்கூடாதுன்னு தான் இந்த கல்யாணத்துக்கே ஓகே சொன்னோம். இப்போ பாருங்க, பழைய குருடி கதவை திரடின்னு அதே இடத்துக்கு வந்துட்டோம் என்று நினை என்று என்றான் சுதன். அன்று இரவு தூங்கும் முன் அவளிடம், என்னை எதற்கும் எதிர்பார்க்காதே, இப்போ தான் நான் கம்பெனிக்குள்ளே நுழையிறேன், எனக்கு நிறைய பொறுப்பும் கடமையும் இருக்குது, நீ தான் அம்மாவையும் சித்தி சித்தப்பாவையும் பார்த்துக்கணும் சரியா? அப்புறம் உனக்கு தூக்கம் வந்தால் மெத்தையில் ப வந்து படுத்து தூங்கு, சோஃபாவில் தூங்காத, உன்னை தூக்கி எல்லாம் மெத்தையில் படுக்க வைக்க முடியாது சரியா? தினமும் சொல்ல வைக்காதே, நம்ம அறையை நீ தான் சுத்தம் செய்யணும் என்றான். சரி சரி என்று அவள் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்ட பட்டன அவள் தலையை ஆட்ட முடியாமல் பிடித்து கொள்ள அவள் அவனை அசடு வழிய பார்த்தாள். போ என்றான். மறுநாள் முதல் நித்யன் அதிகாலையில் அவள் எழுமுன் கிளம்பி ஆஃபீஸ் போய்விடுவான். நைதிகை சாந்திமாவுக்கு ஃபோன் பண்ணி வீடு பாத்ரூம் எல்லாம் எப்படி சுத்தம் பண்ணுவது என்று கேட்டாள். யூடியூபிலும் பார்த்து பார்த்து சுத்தம் செய்தாள். கீழே போய் மாமியாரிடம் பேசினாள். சாப்பிட்டீங்களா, சாப்பாடு கொண்டு வரவா என்று கேட்டாள். அதுவே மிருதுளாவிற்கு சந்தோஷமாக இருந்தது. வஞ்சிதா என்னதான் நல்ல பெண்தான் என்றாலும் மாமியார் கூட ஒரு இடைவெளி விட்டுத்தான் பழகுவாள். ஆனால் நைதிகையின் பேச்சில் நடிப்பு இருக்காது, கடமையும் இருக்காது. மாமா உங்களையும் சின்ன அத்தை மாமாவையும் பார்த்துக்க சொல்லி இருக்காங்க என்றபோது அவர்கள் மூவருக்கும் உச்சி குளிர்ந்து விட்டது. நித்தியனுக்கு இப்ப இருக்கும் வேலைப்பளு நைதிகைக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பெரியவர்களுக்கு தெரியும். இந்த நிலையிலும் தங்களை நித்தியன் நினைத்து பார்ப்பது அவர்களுக்கு புது தெம்பை கொடுத்தது. ஸ்ரீமதி நைதிகையிடம் அன்பாக அக்கறையாக பேசலை என்றாலும் ஒதுங்கி போகவும் இல்லை. என்ன இருந்தாலும் அவருடைய அந்த காலத்து குணநலன்கள், சில சமூக பழக்க வழக்கங்கள் திடீரென மாறாதே. என்னதான் கால மாற்றங்கள் நடந்தாலும் வீட்டிற்குள் மாறுவது கடினம்தான். ஸ்ரீநிதிதான் நைதிகையை கண்டாலே எரிந்து விழுந்தாள். நேரடியாக அவளை திட்ட முடியலை என்றாலும் கூட ஜாடை மாடையாக திட்டுவாள். அது மற்றவர்களுக்கு புரியும். பாவம் நம்ம நைதிகை, அவளுக்கு இந்த மாதிரியெல்லாம் பேசினால் புரிந்து கொள்ள தெரியாதே. ஆனால் மனித உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதவள் இல்லை அவள். ஏனோ ஸ்ரீநிதி வஞ்சிதா அவர்கள் கணவன்களுக்கு தன்னை பிடிக்கலை என்பதை கண்டு கொண்டாள். பாவம் அவளும் தான் என்ன செய்வாள்? விவரம் தெரியாத வயதிலேயே அவள் முதலில் பார்த்ததும் புரிந்து கொண்டதும் இந்த வெறுப்பான அலட்சியமான பாவனைகளைத்தானே. மோகனாவும் மகிமாவும் செய்யாத அலட்சிய பாவனைகளை இவர்கள் செய்யலையே. இவளுக்கு அவர்கள் மனநிலை புரிந்தது. ஆனால் அதற்கான காரணம்தான் தெரியலை. ஸ்ரீநிதியும் வஞ்சிதாவும் அவளை வம்பிழுக்கத்தான் பார்த்தார்கள். ஆனால் மிருதுளாவும் சுமங்கலியும் விடலை. மருமகளை சுற்றி கொண்டுதான் இருந்தார்கள். ஸ்ரீநிதி புரிந்து கொண்டாள் அம்மா சித்தி அவளை பாதுகாப்பதை. எனவே கொஞ்ச நாள் அடக்கி வாசிக்கத்தான் செய்தாள். அன்று அவர்கள் இருவரும் பார்லருக்கு கிளம்ப சுமங்கலி சும்மா இருக்காமல், நீ ஸ்ரீ நீ நம்ம நைதிகையையும் கூட்டி போய் அவளுக்கு ஏற்ற மாதிரி செய்ய சொல்லேன் என்று சொல்ல அவ்வளவுதான். அதுவரை அடக்கி இருந்த ஸ்ரீநிதி, யாரு உங்க மருமகளையா? காக்காய்க்கு பெயிண்ட் அடித்தாலும் நிற்காது, எதுக்கு வீணா வீணா காசை தெண்டமாக செலவு செய்யணும் என்று சொல்ல நைதிகைக்கு அழுகை வந்துவிட்டது. புரியலை என்றால் பேசாமல் போயிருப்பாள். இவ்வளவு தெளிவாக கேலி செய்யும் போது அவளுக்கு புரியாமல் போகுமா? காக்காய் என்றதும் அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. அவளுக்கு தான் சத்தம் இல்லாமல் நாசுக்காக அழ தெரியாதே. எனவே கண்ணை கசக்கி கொண்டு தேம்பி தேம்பி அழுதாள். பெரியவர்கள்தான் தவித்து போனார்கள். நைதிகை கருப்பு இல்லையே, மாநிறமான பெண், புருவம் கண்ணு மூக்கு எல்லாம் திருத்தமான அழகான பெண்தான். வேண்டுமென்றே மகள் அவளை அவமானப்படுத்தியதை பொறுக்க மாட்டாமல் மிருதுளா, இதென்ன பேச்சு ஸ்ரீ? அவள் நம்ம வீட்டு பெண், அவளை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுவியா? உனக்கு பிடிக்கலைனா நீ தான் ஒதுங்கி போகணும், அவள் இந்த வீட்டு மருமகள் என்று மிருதுளா சொல்ல, அது சரி, உங்க மகன் கம்பெனியில் எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு எங்களை துரத்தி விட்டுட்டான். இப்போ நீங்கள் எங்களை வீட்டை விட்டு துரத்த பார்க்குறீங்களா? நல்ல வேளை தாத்தா மட்டும் அப்படி செய்யலை என்றால் இந்நேரம் எங்களை வீட்டை விட்டே போக வச்சிருப்பீங்க.
இது நல்லதுக்கு இல்லை. இவளும் இவ புருஷனும் இப்பத்தான் இங்கே இருக்காங்க. இத்தனை வருடம் நாங்கள் தான் உங்களை பார்த்துக்கிட்டோம். அப்படியா? என் புருஷன் என் புருஷன் செத்த ரெண்டு வருஷத்துல தான் ரெண்டு வருஷத்துல தான் உன் புருஷனும் அண்ணனும் மொத்த சொத்தையும் விற்று தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்களே நம்மளை. இதுதான் நீங்கள் இந்த குடும்பத்துக்கு செய்த மிகப்பெரிய வே கடமை. நீங்கள் இந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்ட லட்சணம் இதுதான் என்றார் மிருதுளா. ஸ்ரீநிதிக்கு கோபம் வந்தது. இரண்டு வருடமாக அறையை விட்டு வெளியே வராத அம்மா இப்படி நடுகாலில் உட்கார்ந்து தங்களை அவமானப்படுத்துவதை தாங்க முடியாமல் அழுவதை நிறுத்திவிட்டு அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நைதிகையை பார்த்து, எல்லாம் ஒன்னால தான் என் அம்மா இப்படி பேசுகிறாங்க, நீ வந்த பிறகு இந்த குடும்பமே நிம்மதி இல்லாமல் போயிருச்சு என்று திட்டினாள். நைதிகைக்கு ஒன்றுமே புரியலை. நான் என்ன பண்ணினேன் என்று அவளிடமே கேட்க, ஆமா ஆமா நீ ஒன்றுமே பண்ணலை, அதுதான் உன் புருஷனை விட்டு செய்ய சொல்றியே என்றவள் வஞ்சிதா கூட வெளியேறினாள். சுமங்கலி, உனக்கு இன்னுமா இவங்க ரெண்டு பேரையும் புரியலை, இவங்க கிட்ட போய் சொன்னியே என்று மிருதுளா கோபப்பட, அக்கா நம்ம நைதிகை அழகான பெண்தான், அழகுபடுத்திக்க தெரியலை, நாம் அந்த காலத்தில் இருந்த மாதிரி இருக்கிறா. நம்ம நித்தியன் கூட அவ சந்தோஷமா வாழணும். பாவம் தாய் தகப்பன் கூட பிறந்தவர்கள் என்று யாரும் இல்லாத பெண், நல்லவள். நம்ம நித்தியனுக்கு நேரம் இருந்தா அவனைத்தான் கூட்டி போகச் சொல்லி இருப்பேன். பாவம் அவன்தான் ராத்திரி பகலா ஓடுறானே. இவனுங்க ரெண்டு பேரும் சும்மா ஊரை சுத்திக்கிட்டு வர்றானுங்க. நித்தியனுக்கு உதவி பண்ணலாம் தானே என்று சுமங்கலி கேட்க, வேண்டாம் சுமங்கலி, இவனுங்களை திரும்ப உள்ளே விட்டா ஏதாவது செய்து விடுவானுங்க. இப்ப நஷ்டம் வந்தா பாவம் சின்னவனுக்குத்தான் கஷ்டம். இவனுங்களை நம்பி உள்ளே விடக்கூடாது. இதுதான் அதுதான் நான் பேசாம இருக்கேன் என்றார். நைதிகை அழுதாலும் கொஞ்ச நேரத்தில் அதை மறந்துவிட்டு வந்து விடுவாள். அதற்காக ஸ்ரீநிதியிடமும் வஞ்சிதாவிடமும் வலிய போய் பேச மாட்டாள். அதே சமயம் ஒதுங்கி போகவும் மாட்டாள். ஸ்ரீவத்சன் மாடியில் நின்றபடி ஸ்ரீநிதியை கூப்பிடும் போது அவளுக்கு கேட்கலை என்றால் நைதிகை அவளிடம் போய், அண்ணி அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க என்பாள். எனக்கென்ன என்று போக மாட்டாள். ஆனால் இரு இருவருடைய குழந்தைகள் கிட்டவும் ரொம்ப பாசமாக இருப்பாள். அவர்களும் அவளிடம் பிரியமாக இருப்பார்கள். இதை இரு பெண்களுமே கண்டுகொள்ள மாட்டார்கள். காரணம், அவர்கள் எப்போதும் குழந்தைகளை பொறுப்பாக பார்த்து வளர்த்ததே இல்லை. பிள்ளைகள் கண்டிப்பாக இருக்கும் ஸ்ரீமதியிடம் எப்பவுமே ஒட்டமாட்டார்கள். மிருதுளா உடம்பு சரியில்லாதவர். அதனால் சிறு வயதிலிருந்து வேலையாட்களை வைத்துக்கொண்டு அவர்களை வளர்த்தது சுமங்கலிதான். இப்போது அவருடன் நைதிகை சேர்ந்து கொள்ள அவளை அவர்களுக்கு பிடித்து போனது. அவளை பார்த்து முகம் திருப்பிக் கொள்ள அவளை பார்த்து முகம் திருப்பிக் கொள்பவர்களை கூட தாண்டி செல்லும் நைதிகைக்கு தன்னை கண்டதும் புன்னகைக்கும் அந்த சிறுவர்களை ரொம்ப பிடித்தது. சிறு குழந்தைகள் என்றால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே அவள் காலையில் எழுந்தவுடன் வந்து சுமங்கலி கூட சேர்ந்து அவர்களை பள்ளிக்கு கிளப்பி விடுவாள். மேல்மட்டவாசிகள், அதனால் குழந்தைகளை சிறு வயதிலேயே தனியாக படுக்க வைப்பார்கள். அதை பார்த்தவளுக்கு ஆச்சரியம். மோகனா எத்தனை வசதி வாய்ப்பு வந்த பிறகும் பிள்ளைகளை தனி அறையில் விட்டது இல்லை. அவர்கள் பெரியவர்களான ஆன பிறகுதான் தனி அறை கொடுத்தார். ஏன் கார்த்திகேயன் கூட அவளை ஹாஸ்டலில் தனி அறையில் விட்டாலும் இரவு சாந்திமாவை துணைக்கு படுத்து கொள்ளச் சொல்லுவார். எனக்கு அம்மா அப்பா இல்லை, அனாதை, அதனால தனியாக வேலையாள் கூட படுத்தேன். இவர்களுக்கு என்ன, அம்மா அப்பா கூட இருக்கலாமே என்ற ஆதங்கம் அவளுக்கு. ஒரு நாள் நித்தியனிடம் அதை பற்றி கேட்க, உனக்கு இது தேவை இல்லாதது, அடுத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடாத என்று அதட்டிவிட்டான். அதன் பிறகு அவனிடம் வாய் திறக்க அவளுக்கு பயம்தான். குழந்தைகளுடன் தான் காலையிலும் மாலையிலும் அவளுக்கு பொழுது போனது. மாலையில் அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தாள். எளிமையாக அவர்களுக்கு புரியும் விதத்தில் அவள் சொல்லிக் கொடுக்க அவர்களும் சந்தோஷமாக கற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் ஸ்ரீநிதிக்கும் மஞ்சிதாவிற்கும் தெரியாமல் இல்லை, ஆனாலும் கண்டுக்கலை. பிள்ளைகள் தொல்லை இல்லாமல் இருந்தால் சரி என்று நினைத்தார்கள். ஸ்ரீமதிக்கு இது சந்தோஷத்தை கொடுத்தது. பெண்கள் இருக்கும் பெண்கள் இருவரும் அவளை அவ்வப்போது குத்திக்காட்டி கேலி செய்து பேசி அள வைத்தாலும் அதை மனதில் வைத்து கொள்ளாமல் இந்த வீட்டு பிள்ளைகள் என்று நைதிகை அவர்கள் மேல் பிரியமாக இருப்பதும் அவர்களை பார்த்து கொள்வதும் கண்டு, ம், நல்ல ஜோடி பொருத்தம், நித்தியனும் அப்படித்தான், அண்ணனும் அக்கா புருஷனும் செய்ததை மறக்கலை என்றாலும் அவர்கள் பிள்ளைகள் மேல் எப்பவும் போல் அன்பாகவே இருந்தான். அவன் இந்த வீட்டு ஆள், அதனால் இவர்கள் மேல் வருத்தம் இருந்தாலும் அதை பிள்ளைகளிடம் காட்டலை. ஆனால் இவளுக்கு என்ன வந்தது, இவர்களை பார்த்து கொள்ளணும் என்று ம் நல்ல பெண் என்றுதான் நினைத்தார். திருமணமாகி ஒரு மாதம் ஆனது. கார்த்திகேயன் மகளுக்கு கோலாகலமாக ரிசப்ஷன் ஏற்பாடு செய்தார். ஸ்ரீமதியிடம் கேட்டுத்தான் எல்லாம் செய்தார். புகழ்பெற்ற ஆடை வடிவமைப்பாளரை மும்பையில் இருந்து வரவழைத்து அவர்கள் குடும்பத்து ஆட்களுக்கான உடை தேர்வை செய்யச் சொன்னார். முதலில் இதை மறுக்க நினைத்த ஸ்ரீநிதியும் மஞ்சிதாவும் பிறகு விட்டு விட்டார்கள். காரணம், அந்த மும்பை டிசைனரிடம் டேட் கிடைப்பதே அபூர்வம். அவர் த அவர்தான் ஹிந்தி படங்களுக்கு காஸ்டியூம் டிசைனர். எனவே இப்போ அவர்களுக்காக அந்த டிசைனரை தொடர்பு கொள்ள முடியாது. நல்ல சான்ஸு, அதுவா தேடி வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டு தோழிகள் வட்டாரத்தில் நாங்கள் முன்பை விட இப்போது நன்றாகவே இருக்கிறோம் என்று காட்டணும்.